Welcome to Face Mask இருக்கும். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் வரைக்கும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் காலாவதி ஆயிடுச்சு. பொதுக்குழு உறுப்பினர்களால் எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் கொண்டு போகிறாங்க. பட்டு மொதவே பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர் இணை உறுப்பினர் தேர்ந்தெடுத்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட அங்கீகாரம் இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் காலாவதி ஆயிடுச்சு, இப்போ பொதுச் செயலாளர் தான் பார்த்தீங்கன்னா இருக்காருன்ற மாதிரி வந்து கொண்டு போகிறது இது அது அவருக்கே பின்னடைவாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில ரூல்ஸை மாற்றிருக்காரு, பைலாவை மாற்றிருக்காரு. ஸோ தனக்கு தனக்கு ஏத்தாப்புல மாற்றிருக்காருன்றவர் ஓபிஎஸ் குற்றச்சாட்டு. எல்லா வழக்குலையும் தோல்வி அடைஞ்சாலும் சிவில் வழக்கில் பார்த்தீங்கன்னா சிவில் சூட்டில் பார்த்தீங்கன்னா இறுதியான தீர்ப்புன்ற மாதிரி தான் ஓபிஎஸ் தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்தில் இப்போ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சூரியமூர்த்தின்றவர் வழக்கு போட்டதில் வந்து ஓபிஎஸும் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நுழைஞ்சிருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு சாதம் முடிய வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று கொடநாடு கொலை கொலை வழக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியும் ஓ சசிகலாவும் விசாரிக்கலாம் சொன்னது. அதே மாதிரி டெண்டர் முறைகேடு அடுத்து பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்து வர்றது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி உருவாகி திருப்பி இணை ஒருங்கிணைப்பாளராக போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சராக துணை முதலமைச்சராகி உட்கார வைக்கலையா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதலமைச்சராக இருந்தார், பொதுச்செயலாளராக இருந்தார், திருப்பி ஒருங்கிணை இணை ஒருங்கிணைப்பாளராக பார்த்தீங்கன்னா உட்கார வச்சுருவாங்க டெல்லி. ஏன்னா பாஜக கூட்டணி வாங்கன்ற மாதிரி ரொம்ப சொல்லியிருந்தாங்க, அழுத்தம் கொடுத்துருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி முடியவே முடியாதுன்னு சொன்னதுக்காண்டி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி இந்த ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா டெல்லி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங்.